தமிழினிய தெய்வமே, மொழிகள் உள தனி விளக்கே, தகவெழில்மை சீர்த்த சொல்லின் அமிழ்து விளைந்தடுத்த பல புலவரெல்லாம் அசையலையை கடைந்த போது அமுதின் ஓங்கும் துமியினிடை எழுந்தருளும் செவ்வி அறிவெனும் அளவன் தூய்மையருள் முதல்வி கமழ் கவிதை உலகு படை கவிஞர் உளம் கனிவிக்கும் காதல் வளர் கன்னிவாழி. கன்னித்தமிழை கனிவோடு வணங்கி, கனிவோடு வணங்கி, சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு, தலைவர் நேரத்தை குறித்திருப்பதால் வணக்கத்தை பொதுமைப்படுத்தி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தமிழ்நாட்டு பெண்களினுடைய முன்னேற்றம் சிறப்புற்றிருந்தது சங்க காலத்தில்தான் என்ற கருத்தை உங்கள் முன்பு பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். முதலில் சங்க காலத்தை நாம் ஒரு வரையறை செய்து கொள்ள வேண்டும். சங்க காலம் என்பது கிமு 300வது ஆண்டிலே இருந்து கிபி 200வது ஆண்டு வரை இந்த காலத்திலே தோன்றிய இலக்கியங்கள் தான் சங்க இலக்கியங்கள். எட்டு தொகை, 10 பாட்டு, 17 கீழ்கணக்கு, தொல்காப்பியம். இந்த இலக்கண இலக்கியங்கள் சொல்லக்கூடிய நெறிகளிலே இருந்து ஒரு மூன்று உதாரணங்களை, சான்றுகளை காட்டி சங்க காலத்திலே பெண்மை எவ்வாறு போற்றப்பட்டிருந்தது, பாரதி சொல்வது போல பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்தல் வேண்டுமம்பா என்ற கவிமணியுடைய கருத்துக்கெல்லாம் அன்றைக்கு அச்சாரமிட்டது சங்க இலக்கியங்கள் தான். தொல்காப்பியம் அதற்கு அழகான ஒரு நூற்பாவை முதலிலே பெண்மையினுடைய இலக்கணமாக சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. கற்பும் காமமும் நாற்பால் ஒழுக்கமும் நல்லிதின் புரையும் விருந்து புறந்தருதலும் சுற்றம் ஓம்பலும் பிறவும் அன்ன கிழவோள் மாண்புகள் என்று தொல்காப்பிய நூற்பா சொல்கிறது. இதிலே கற்பு தலைப்பை பார்த்தால் இந்த ஞாலம் இலக்கியத்தினுடைய தலைவர் பேராசிரியரும் எனது அருமை நண்பருமான முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்கள் பெண்ணின் பெருந்தக்க யா உள என்பதை மிக அருமையாக பிரித்து விளக்கம் சொன்னார். அடுத்த அடியிலே தான் அந்த பெருமை எப்படி வந்தது பெண்ணுக்கு என்பதை அடுத்த அடியிலே இருக்கிறது. கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். ஆக கற்பு என்று இருக்கிறது இல்லையா, கற்புக்கு சங்க இலக்கியம் விளக்கம் சொல்கிறது. கற்புடை மகளிர் பிறர் நெஞ்சு புகார். அதற்கு சான்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஐம்பெருங்காப்பியங்களும் சங்க இலக்கியத்தினுடைய வருகிறது. ஏனென்றால் அதுவும் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதனால்தான் கால வரையறையிலே சொல்லியிருக்கிறேன், கிமு 300இலே இருந்து கிபி 200 வரை. அப்ப கற்புக்கு எத்தனையோ சான்றுகள் சொன்னாலும் கண்ணகி என்கின்ற ஒரு கதாபாத்திரம் நம்முடைய நாட்டிலே வாழ்ந்த கதாபாத்திரம். இலக்கியத்திலே கற்பனை மெருகுக்காக சிலதை ஏற்றிருக்கலாமே தவிர கண்ணகி வாழ்ந்த ஒரு கதாபாத்திரம். அந்த கற்பை பற்றி சொல்ல வரும்போது அந்த கற்புக்கு, கண்ணகியுடைய கற்புக்கு சான்று பகர வருகிறார் கவுந்தியடிகள் என்ற முனிவர். மதுரைக்கு செல்கிறார்கள் கோவலனும் கண்ணகியும். செல்லக்கூடிய வழியிலே கவுந்தியடிகள் என்ற முனிவர் வழித்துணையாக வருகின்றார். அவருடன் வந்தவர்கள் இவர் யார் என்று தெரியுமா என்று கேட்கிறார். இவருக்கு முன்னரே கண்ணகியை தெரிந்திருக்கிறது. வந்து வருபவருக்கு அறிமுகப்படுத்துகிறார். ஒரு 4 அடிகளிலே அந்த கற்பை மிக அழகாக கண்ணகியுடைய கற்பை எடுத்துச் சொல்கிறார். கடுங்கதிர் வெம்மையில் காதலன் தனக்கு நடுங்கு துயர் எய்தி நாப்புலர வாடி தன் துயர் காணா தகைசால் பூங்கொடி இன்றுடை மகளிருக்கு இன்றிய மன்யா கற்பு கடம்பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலாமால். கற்புக்கு என்று சொன்னால் இந்த தெய்வமே யார் என்றால் கண்ணகிதான். இதை விட பொற்புடை தெய்வத்தை நான் பார்த்ததில்லை. இந்த கற்புடை தெய்வத்தால் என்ன பயன் என்று சொன்னால், கற்புடை பெண்கள் என்ன சொல்கிறார்களோ அது நடக்கும். அதைத்தான் வள்ளுவன் சொல்றார். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுது எழுவாள் பெய்யன பெய்யும் மழை. இந்த பெய்யன பெய்யும் மழை என்பதற்கு நிறைய உரை விளக்கம் இருக்கிறது. அதை நம்ம இப்ப சொல்ல போறதில்லை. இதை இளங்கோவடிகள் சொல்கின்றார். வானம் பொய்யாது கற்புடை மகளிர் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே மழை இருக்காது. வளம் பிழைப்பு அறியாது, அந்த வளம் இருக்காது. என்ன வளம் இல்லை இந்த நாட்டினிலே, ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளி நாட்டினிலே என்று கண்ணதாசன் பாடினானே, அந்த பாட்டிற்கு இலக்கணம் இளங்கோவடிகள் வகுத்திருக்கிறார். வளம் பிழைப்பறியாது, நீ நில வேந்தர் கொற்றம் சிதையாது, அரசனுடைய அநீதி ஆட்சி இருக்காது. ஆக பத்தினி பெண்கள் இருக்கக்கூடிய நாட்டிலே இதையெல்லாம் இருக்காது என்று சொல்லக்கூடிய அந்த கண்ணகியை வலியுறுத்தி காட்டுகிறார் இளங்கோவடிகள் என்று சொன்னால், அந்த கண்ணகியுடைய கற்பு என்பது பெருநெஞ்சு புகுதல் மட்டும் கிடையாது. கற்புடை பெண்டிர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு தகைசால் ஒழுக்கம் இருக்கின்றது. இந்த ஒழுக்கத்தை சிலப்பதிகாரத்தினுடைய புகார் காண்டத்துல பார்க்கலாம். அந்த புகார் காண்டத்துல கண்ணகி பேசியது ஒரே ஒரு இடத்திலே தான். பேராசிரியர் முகிலையார் அறிவார்கள். அவர்கள் கண்ணகிக்கு தேவந்தி என்ற ஒரு தோழி இருக்கிறார். கோவலன் கண்ணகியை பிரிந்து விட்டு சென்று விடுகிறார். மாசரு பொன்னே, வலம்புரி முத்தே, காசரு விதையே, கிளம்பிய தேனே, மலையிடை பிறவா மணியே, அலையிடை பிறவா அமிர்தே, யாழிடை பிறவா இசையெல்லாம் பாராட்டியவன் அங்கே ஆடலும் பாடலும் அழகும் என்று கூறிய மூன்றிலே ஒன்று குறைபடாமல் ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த ஆடலரசி மாதவியை பார்த்தவுடனே தன்னை மறந்தான், தன் நிலை மறந்தான், எல்லாம் விட்டுட்டு போயிட்டான். அப்படி போன கணவனை கற்புடைய பெண்கள் தடுத்து நிறுத்துவது சங்க இலக்கிய மரபு கிடையாது. அவை புரட்சிகரமாக இற்கால பெண்கள் சொல்லலாம். என்ன, கண்ணகியை நிறைய பேர் பட்டிமன்றத்துல பார்த்தா மாறுபட்ட கோணத்துல சிந்திக்கக்கூடியவங்களா இருக்கா. ஒரு பிழைக்க தெரியாத பொண்ணு, இப்ப கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வீட்டுக்கு போச்சுன்னா சொல்லக்கூடிய எல்லாரும் பொதுவாக சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னாக்கா, நீ எதை செய்யறையோ செய்யலையோ கண்டிப்பா ஒண்ணு மட்டும் செய்யணும். அம்மா சரியா தலையாட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்கா, புருஷனை முந்தானையில முடிச்சு வச்சுக்க. ஆக புருஷனை முந்தானையில் முடித்து வைத்துக் கொள்ள தெரியாத பெண் கண்ணகி. அதனால் அவளை பற்றி எப்படி பிழைக்க தெரியாத அவ ஒழுங்கா பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிச்சிருந்தா ஏன் கோவலனுக்கு போறான் அப்படின்றத இன்றைய புரட்சியாளர், இன்றைய பெண்களுடைய நிலை. ஆனால் சங்க காலத்துல அந்த நிலை இல்லை என்பதை கண்ணகி என்ற கதாபாத்திரமே பேசுகிறது. அவருடைய தோழி தேவந்தி சொல்கின்றார், சைன மதத்துடைய கோட்பாடு சோமகுண்டம் சூரிய குண்டம் என்ற பொய்கையிலேயே போய் மூழ்கி எழுந்து வருவது. இந்த சோமகுண்டம் சூரிய குண்டம் போன்ற பொய்கையிலே மூழ்கி எழுந்து அருகதேவனை வணங்கினால் உன்னுடைய கணவன் வருவான் என்பது உன்னுடைய சமண மதத்தினுடைய நம்பிக்கை அம்மா, அதை நீ செய்வாயாக என்று சொல்லும் பொழுது கண்ணகி ஒரு வார்த்தை சொல்கின்றால், பீடென்று. புகார் காண்டத்துல கண்ணகி பேசுற ஒரே வார்த்தை அதுதான், பீடென்று. பீடு என்றால் பெருமை, இது பெருமை தரக்கூடிய செயல் இல்லை என்று சொல்லி மறுத்து விடுகிறாள். அதே கண்ணகி எங்கே வருகிறாள்? மதுரை காண்டத்துக்கு வருகிறாள். மதுரை காண்டத்துக்கு வரும்போது அந்த பாரதி பாடினான் அல்லவா, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா. அடுத்த வரி சொல்றதுக்கே கடினமா இருக்கு. அவ்வளவு கொதிக்கிறா. இன்னைக்கு சமுதாயம் எப்படி இருக்குது தற்காலத்துல? எங்க பார்த்தாலும் செய்தித்தாளை புரட்டினாலும் தொலைக்காட்சிகளை புரட்டினாலும் ஊடகங்கள் எல்லாம் சொல்வது என்னன்னா, பெண்ணியல் பலாத்காரம், 5 வயது குழந்தையை பலாத்காரம் செய்கிறார்கள். எங்கே போனது இக்கால பெண்கள்? அந்த காலத்துல அப்படியா இருந்தது? பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி விதித்து விடு பாப்பா, உன் முகத்தில் புரிந்து விடு பாப்பான்னு சொன்னாலே அந்த பாரதி கண்ணகியுடைய சிலப்பதிகாரத்தை பார்த்துதான் எழுதியிருப்பார் என்று சொல்லுகிறது. பாண்டிய மன்னனை சந்திக்க செல்கிறார். பாண்டிய மன்னனுடைய வாயிற்காவலன் சென்று சொல்கிறார், தலைவிரி கோலமாக ஒற்றை சிலம்பை கையிலே ஏந்திய பெண் ஒருத்தி வாயிற்படியிலே நின்று கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த மன்னன் என்ன செய்திருக்க வேண்டும்? அப்படியா அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு வா என்று ஒரு உணர்ச்சி வசப்பட்டு எழுந்து நம்முடைய ஆட்சியிலே ஒரு பெண் கோலமாக வந்து அப்படித்தானே சொல்லியிருக்கணும். அவன் என்ன சொன்னானாக, யாரையோ நீ மடக்கொடியோ என்றான். வாயிலோயே வாயிலோயே என்று குதித்து இருந்த அந்த பெண்ணை பார்த்து மடப்பம் பொருந்திய அழகான கொடியை போன்று இருக்கக்கூடிய பெண்ணை அங்க வர்ணனை செய்யக்கூடிய நேரமாயாது. இன்னும் அவள் உணர்ச்சி வசப்படுகிறாள். அடுத்த வரி படால்னு அவன் தலையில அடிச்ச மாதிரி சொல்றான், கேரா மன்னா செப்புவது உடைய உருப்படாத அரசனே, நான் சொல்றதை கேள்றா, மடக்கொடியை என்று வர்ணனை செய்வதற்கு இதுவா நேரம் என்று தன்னுடைய வீரத்தை அங்கே எடுத்து புலகிறார். புகார் காண்டம் முழுக்க எதுவுமே பேசாமல் இருந்தவள் ஒரு இல்லற மாண்பை காப்பாற்றிய அந்த கண்ணகியானவள் அந்த தவறு என்று நினைக்கும் போது அந்த தவறை கண்டு கொதித்து எழுதுகிறாள். அதனால்தான் வஞ்சிக்காண்டத்திலே சேரன் செங்குட்டுவன் அவளுக்காக அரசியல் படைத்தோர்க்கு அறங்கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றலும் என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரத்துடைய மைய கருத்தாக இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது கருத்தை எடுத்துக்கொண்டு கண்ணகிக்கு சிலை நாட்டேன் என்று சொன்னால் சங்ககால பெண்களுடைய வாழ்க்கை பெண்ணினத்திற்கு எவ்வளவு சான்றாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று. அடுத்து புலவர் வரிசையிலே வருவோம். சங்ககால புலவர்கள் பார்த்தீங்கன்னா 1446 பேர் என்று பட்டியலிட்டு சொல்கிறார்கள். அதிலே பெண்பார் புலவராக இருப்பவர்கள் 32 பேர். அத்துணை பெண்பார் புலவர்கள் சொல்வதற்கு நமக்கு நேரம் இல்லை. எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு புலவர் யார் என்று சொன்னால் தமிழ் மூதாட்டியார் ஔவையார்.
அதியமானுடைய அவைக்கள புலவராக இருக்கின்றார். அதியமானிடத்திலே இருந்து தொண்டைமானிடத்திலே தூது செல்கிறார். தூது சென்று அங்கே என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தொண்டைமானை அங்கதான் வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒண்ணு வந்திருக்கு. தொண்டைமானுடைய படைக்கல கோட்டையெல்லாம் போய் பார்க்கிறார். தொண்டைமானே, அதியமானிடத்திலே படையெடுத்து செல்வதற்கு தயாராக இருக்கிறாய் அல்லவா, எங்கே வாங்க உங்களுடைய படைக்கல கோட்டையில பார்க்கலாம் பார்த்தா அப்படியே பல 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 பலன்னு அப்படியே கருமானுடைய பற்றையிலிருந்து கொண்டு வந்து ஒளி வீசி கொண்டிருக்கக்கூடிய புத்தம் புதிதாக இருக்கின்றது. அதை பார்த்து சிரிக்கிறார். உன்னுடைய படைக்கல கோட்டையிலே இப்படி இருக்கிறதே, என்ன பிராட்டியாரே, புலமையான அம்மா, நீங்க வந்து பெருமையா சொல்லுவீங்கன்னு பார்த்து தயாராக இருக்கிறது போருக்கு சரியான ஆயுதங்கள், இதை பார்த்து சிரிக்கிறீர்களே ஏளனமாக என்று நினைக்கும் போது சொன்னா, ஆனா அதியமானுடைய படைக்கல கோட்டையில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போய் பார்த்தேன், அங்க பார்த்தா கேடயத்தினுடைய கைப்பிடி உடைஞ்சிருக்கு, கத்தியுடைய முனை உடைஞ்சிருக்கு, எல்லாம் ஒவ்வொன்று ஒவ்வொரு சூலத்தினுடைய கை நடுப்பகுதியான தண்டமானது உடைந்திருக்கிறது, இங்க பார்த்தால் எல்லாம் இப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப புரியுதா ஏன் அவனுக்கு அப்படி உடைந்து கொண்டிருக்கிறது சொன்னால், எப்போது பார்த்தாலும் அவன் போரிட்டுக் கொண்டே இருப்பதால் அவனுடைய ஆயுதங்கள் எல்லாம் உடைந்து அடிக்கடி புதிய புதிதாக அதை புதுப்பிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இதுவரை நீ போர்க்களமே சென்றதில்லை, போர்க்களமே செல்லாத தொண்டைமானே, நீ அதியமான இடத்திலே போரிட்டால் நீ தோல்வி வருவது உறுதி என்ற அந்த அதியமானுடைய பெருமையை சொல்வது போல் சொல்லி தொண்டைமானுக்கு அறிவுறுத்தி அந்த போரை தடுத்து நிறுத்துகிறார். அப்ப ஔவையாருடைய அந்த இலக்கிய மாண்பு நுண்மான் நுழைபடும். எப்படி கண்ணகிக்கு நாம் வந்து இல்லற மாண்பு வீரத்தையும் சொன்னோமோ ஔவையாருக்கு நுண்மான் நுழைபடும். இன்னொரு இடத்துல சொல்றாரு, அதியமானுடைய இறந்த பின்பு கையறு நிலை பாடல் அங்க சொல்றார், நனிபேதையே நயனில் கூற்றம் விறகு இன்மையின் வித்து உண்டாங்க என்று புறநானூற்றுல பாடுறார். என்ன அந்த பாடல் வரியுடைய பொருள்னா, கூற்றம்னா யமன், யமனே நீ மிகச்சிறந்த வடிகட்டின முட்டாள். ஏன் என்று சொன்னால், யாராவது உழவு வாழ்க்கையில விவசாயத்தை பத்தி ஒரு உவமையை சொல்றார். விறகு இன்மையின் வித்து உண்டாங்கு. ஒரு விவசாய குடும்பத்துல எவ்வளவு வறுமை வந்தாலும் அந்த விதை நெல்லை மட்டும் சமைச்சு சாப்பிட மாட்டாங்க, விதை அப்படியே வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்ததுனாக்கா அவனை மாதிரி முட்டாள் யாருமே இல்லை. அந்த சமுதாயம் அந்த ஊர் அவனை இழிவாக பேசும். அதே போல நீ இழிவான செயலை செய்து விட்டாயே கூற்றுவனே, ஏன் என்று சொன்னால் நீ ஒழுங்கா இருந்திருந்தீங்கன்னா, இவனை கொல்லாம இருந்தீங்கன்னா உன் வேலையை அவன் செய்திருப்பான். இவ்வளவு நேரம் போர்க்காலத்திலே பல உயிர்களை அவன் கொன்று உன் நீ செய்ய வேண்டிய வேலையை அவன் செய்திருப்பான். அந்த தானிய விதையானது போட்டு எப்படி பல தானியங்கள் பெறுகிறதோ அதை போன்று இங்கே என்னுடைய மன்னன் அதியமான் போரிட்டு பல உயிர்களை அவன் வாங்கி கொண்டு உன்னுடைய வேலையிலே பாதியை மீதிப்படுத்தி இருப்பான். அது தெரியாமல் இப்படிப்பட்ட செயலை செய்து விட்டாய் என்று சொல்கிறார். அது அவ்வை பிராட்டியாருடைய நிலை. இப்படி சங்க இலக்கியத்திலே பல சான்றுகளை நாம் கூறிக்கொண்டே சொல்லலாம். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் 10 நிமிடங்கள் முடிந்து விட்டது. முதலியார் என்னிடத்தில் சொல்லும் போது நேரம் கருதி 1 மணி நேரத்துக்கு தயார் பண்ணிட்டு வாங்க. நிறைய சான்றுகள் இருக்கிறது. ஏன்னா 8:15க்கு முடிச்சு 8:30க்குள்ள சிற்றுண்டி கொடுத்தாதான் அடியேன்னு ஆவடிக்கு போக முடியும். அந்த ஒரு சுயநலத்தோட இந்த நிகழ்ச்சியை அடுத்த முறை வாய்ப்பு கொடுத்தால் விரிவாக பேசலாம் என்று கூறி இடம் நன்றி, வணக்கம்.